கலந்து அவரவர்களை உருவாக்குகிறது. எல்லா சமயங்களும் சிறந்தவைதான். எல்லா சமயங்களும் உண்மைதான் பேச வேண்டும் என்று சொல்லுகின்றன, திருடக்கூடாது என்று சொல்லுகின்றன, கொலை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்றன, அன்பு காட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றன. அப்படி சொல்லாத மதம் ஒன்று இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவரவர் எதிலே பயின்று, எதிலே பீப்புள் இன்ஹெரிட் ரிலிஜன் என்று சொல்வார்கள். நமக்கு பிறப்பின் வழியாக தந்தை தாய் இன்ன மதம் என்றால் நாமும் இன்ன மதமாக ஆகிவிடுகிறோம். வெளியேறுவதற்கு ஒரு மனிதனுக்கு உரிமை இருக்கிறது என்பது வேறு. மதம் மிகப்பெரிய இடத்தை வகிக்கிறது. அதுபோக அதற்கு பிறகு சமூகம் ஒரு இடத்தை வகிக்கிறது, அரசு ஒரு இடத்தை வகிக்கிறது. இதில் அரசினுடைய பங்கு ரொம்ப குறைவு. டூஸ் அண்ட் டோன்ஸ், இதுதான் டூஸ். அரசினுடைய கவலை இல்லை. எதை செய்ய வேண்டும் என்று அரசு சொல்லாது, எதை செய்யக்கூடாது என்று சொல்லும். திருடினால் சிறையில் வைப்பேன் என்று சொல்லும், கலவரம் செய்பவனை சிறையில் அடைப்பேன் என்று சொல்லும், கொலை செய்பவனை தூக்கில் தொங்க விடுவேன் என்று சொல்லும். அரசு தன்னுடைய கருவியாகிய நீதிமன்றத்தின் வழியாக சொல்லும். ஆனால் அரசு என்பது what are the don'ts, எது செய்யக்கூடாது என்று சொல்வதுதான் அரசினுடைய வேலையே தவிர எதை செய்ய வேண்டும் என்று சொல்வது அதனுடைய வேலை இல்லை. அதற்கு நேர்மாறானது மதம். எதை செய்ய வேண்டும் என்று அது சொல்லும். இன்னதை செய்தால்தான் இறைவன் உன்னை ஏற்பான், பின்னால் உனக்கு வீடு பேறு கிடைக்கும், அல்லது தீர்ப்பு நாளில் நீ இறைவனால் ஏற்கப்படுவாய் என்றெல்லாம் எல்லா மதங்களும் பேசுகின்றன. ஆகவே பெருவாரியான மனிதர்கள் மதத்தின் காரணமாகத்தான் ஒழுங்குபடுகிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. நாகப்பட்டினத்திலே ஒரு இரநூறு போலீஸ்காரர்கள் இருப்பார்கள், ஒரு லட்சம் மக்கள் இருப்பீர்கள். இருநூறு போலீஸ்காரர்களால் ஒரு லட்சம் மக்களை கட்டுப்படுத்த முடியாது. தொண்ணூற்றி ஒன்பதினாயிரத்தி சொச்சம் பேரும் இயற்கையாகவே இயல்பாக ஒழுங்காக இருக்கிறார்கள். அவர்கள் பிறப்பிலேயே கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறார்கள். பெண்கள் வீதியிலே நடமாட முடிவதற்கு காரணம் கடவுளை பற்றிய அச்சமும் இத்தகைய தவறுகளை செய்தால் தண்டிக்கப்படுவோம் என்கின்ற மக்களின் பயமும் தான் காரணம். அயோக்கியன், ரவுடி, கொலைகாரன் இவர்களெல்லாம் போலீஸ்காரனுடைய எண்ணிக்கையை விட குறைவாக இருந்தால்தான் போலீஸ்காரனால் கட்டுப்படுத்த முடியும். இருநூறு போலீஸ்காரனை விட ரவுடிகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் போலீஸ்காரன் கட்டுப்படுத்தி விடுவான். ஒரு லட்சம் பேரை கட்டுப்படுத்த போலீஸ்காரனால் முடியாது. ஒரு லட்சம் பேர் இயற்கையாகவே நமக்குள் ஒரு ஒழுங்கு பிறப்பின் காரணமாக, நம்முடைய பிறப்பு, வளர்ப்பு, கல்வி, மதம் இவற்றின் காரணமாக நாம் இயற்கையாகவே ஒழுங்காக இருக்கிறோம். ஒருவன் பணத்தை வைத்து விட்டு போனால், ஐயா பர்சு வைத்து விட்டு போகிறீர்களே என்று சொல்வதற்கு காரணம் அது பிறப்பிலேயே இருக்கிறது. ஆகவே பெருவாரியான பேரை, இவ்வளவு கோடி பேரை ஒழுங்குபடுத்துவதற்கு வெறும் போலீஸ் ஸ்டேஷன்களால் முடியாது.
வாழ்க்கை என்பது இதுபோல முயற்சியுடைய பெருமக்களால் நாம் அறிந்து கொள்வது என்பது எல்லாருடைய வாழ்க்கை ஒரு மாதிரியாக அமைவதில்லை. இருப்பது போதும் என்று நினைக்கிறவர்கள் சில பேர், மலையையே பெயர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் சில பேர், நினைத்ததையெல்லாம் அடைய முடிவது என்பதும் ஒரு பெரிய பேறு தான். எல்லோரும் பெருமுயற்சியுடையவர்களாகவே இருக்கிறார்கள், எல்லோரும் உயர்ந்த நிலைக்கு வரவே விரும்புகிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் அது அமைவதில்லை. முயற்சியும் இருந்து அறிவும் இருந்து காலமும் கை கொடுத்தால்தான் நம்மால் அவ்வளவு பெரிய உயரத்தை அடைய முடியும். வள்ளுவன் அதை ஊழ் என்று சொல்லுவான். எந்த மனிதனும் தன்னுடைய சோற்றுக்கு பங்கம் வராமல் முயல முடியும். பட்டினியால் எவனும் சாவதில்லை. கடப்பாறையை எடுத்துக்கொண்டு மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு வேலைக்கு செல்லுகின்றவனும் தன்னுடைய வயிற்றை நிரப்புகிற அளவிற்கு உழைப்பாளியாகவும் முயற்சியுடையவனாகவும் இருக்கிறான். அது மெய் வருத்த கூலி தரும் என்று வள்ளுவன் சொல்வான். சோம்பி கிடக்காதே, உன்னுடைய உடம்பு வருந்துமாறு நீ பாடுபட்டால் உன்னுடைய வாழ்க்கையை நீ ஒரு வழியாக நடத்தி கொள்ள முடியும் என்று அவன் சொல்லுவான். ஆனால் பெருஞ்செல்வம் சேர்வதற்கும் பெருமதிப்பு பெறுவதற்கும் ஊழ் துணை புரிய வேண்டும் என்று அவன் கருதுவான். ஆகவே ஊழ் என்பது ஒரு கட்டத்தில் பெருஞ்செல்வத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும், அதை நீங்கவும் செய்யும், எல்லாவற்றையும் ஆக்கக்கூடிய அழிக்க ஆக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு என்று வள்ளுவன் பேசுவான். ஆகவே ரொம்ப பல ஆயிரம் பேரில் சில பேர் எட்ட முடியாத உயரங்களுக்கு செல்ல முடிகிறது. செல்ல முடிகின்ற போது அடக்கமாக அவர்கள் வாழ்ந்து இவ்வளவு சிறந்த வாழ்க்கையை நாம் பெற்றோம். வாழ்வு என்பது வரையறைக்கு உட்பட்டது. பிறப்பு தொடங்கி இறப்பில் முடிவது. கூற்றம் குதித்துய்ந்தார் இங்கில்லை என்பது போல சாவை விஞ்சி வாழ்ந்தவர்கள் உலகத்தில் கிடையாது. எல்லா மனிதர்களும் ஒரு ஆடுகளத்திற்குள்ளே தான் ஆடுகிறார்கள். அந்த ஆடுகளத்திற்குள் அந்த வாழ்வு முடிவதற்குள் நாம் என்னவாக இருந்தோம் என்று பின்னால் வருகிறவர்களால் நினைக்கப்படுகின்ற அளவிற்கு ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோமே ஆனால் அந்த வாழ்வு சிறந்தது. அந்த வாழ்வை பெற்றதனுடைய பலனை நாம் அடைகின்றோம். அது புரிவது என்பது ரொம்ப சாதாரணமான காரியம் இல்லை. பொதுவாக உங்களுக்கு சொல்கிறேன், man is shaped by several elements. They are not like animals. ஆடு மாடுகளும் மந்தைகளிலே தான் வாழ்கின்றன. யானைகள் கூட்டம் கூட்டமாகத்தான் வாழ்கின்றன.
சிங்கங்களும் புலிகளும் கூட சேர்ந்தே தான் இருக்கின்றன. அவையெல்லாம் சேர்ந்திருப்பதற்கு காரணம் சமூக உணர்ச்சி இல்லை, பாதுகாப்பு உணர்வு காரணமாக அவை சேர்ந்திருக்கின்றன. நாம் பாதுகாப்புக்காக மட்டுமல்ல, சமூக உணர்வு காரணமாகவும் சேர்ந்திருக்கிறோம். அவற்றுக்கெல்லாம் இல்லாத அரிய பெரிய சிறப்பு மனிதர்களுக்கு ஆறாவது அறிவு பகுத்தறிவு இருப்பதுதான். அந்த பகுத்தறிவினாலே தான் உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களின் மீதும் தலைமை கொள்ள மனிதனால் முடிந்தது. ஆகவே நாம் சமூகமாக வாழ்கின்ற போது மற்ற விலங்குகளுக்கெல்லாம் பிறப்பில இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்வார்கள். பிறக்கும்போது என்ன இயல்போடு அவை பிறந்தனவோ அதே இயல்போடு அவை சாகும். எந்த நாய்க்கும் நன்றி உணர்ச்சியை யாரும் கற்பிப்பதில்லை. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக பிறக்கின்ற எல்லா நாய்களும் நன்றி உணர்ச்சியோடு தான் பிறக்கின்றன. எல்லா விலங்குகளுக்கும் அவை அவற்றுக்கென்று ஒரு இயல்பு ஊக்கம், ஒரு இன்ஸ்டிங்க்ட், பிறப்பிலே வருகிற குணம் ஒன்று இருக்கும். அவற்றை அவற்றுக்கு கற்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பூனை ரொம்ப சுத்தமாக இருக்கும், மலம் கழித்து விட்டு மண்ணை எடுத்து மூடிவிட்டு தான் வரும். அதை அதனுடைய தாய் அதற்கு கற்பித்ததில்லை. ஆனால் அது அதற்குள்ளே தைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு அப்படியல்ல. மனிதனுக்கு எல்லாவற்றையும் ஊட்டியாக வேண்டும். எல்லோரும் ஒரே மாதிரி பூனைகள், ஒரே மாதிரி நாய்கள், ஒரே மாதிரி புலிகள் என்கின்ற நிலை கிடையவே கிடையாது. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மாறுபட்டவன். அப்படியானால் இந்த மாறுபாடுகளுக்கு காரணம் என்ன? இந்த மனிதனை உருவாக்குவதில் எத்தகைய சக்திகள் முனைப்பாக திகழ்கின்றன என்று நீங்கள் பார்த்தால், முதலிலே ஒரு மனித உருவாக்கத்திற்கு பெரிய நிறுவனங்கள் தேவை. முதலிலே அவனுடைய பெற்றோர்கள். ஏழு வயதிற்குள் ஒரு மனிதன் உருவாகி விடுகின்றான். அவன் கோட்சேயாக ஆவதும் மகாத்மா காந்தியாக ஆவதும் ஏழு வயதிற்குள் முடிவாகி விடுகிறது. அதற்கு பிறகு பல நிறுவனங்கள் அந்த செது செதுக்கலை சிறப்பாக செய்து அவனை மேலும் முன்னோக்கி எடுத்துச் செல்கின்றனவே தவிர, அவனுடைய அடிப்படை குணாம்சங்கள் எல்லோருமே சிறந்த பெற்றோர்களுக்கு பிறந்த பிள்ளை, சிறந்த பெற்றோர்களால் வளர்க்கப்படுகின்ற பிள்ளை ஏழு வயதிற்குள் அதனுடைய குணாம்சங்களை பெற்றுவிடும் என்று உளவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே ஒரு மனித உருவாக்கத்தில் மிகப்பெரிய பங்கு முதலில் பெற்றோருக்கு இருக்கிறது. இரண்டாவது பெரிய பங்கு நம்முடைய ஐசக் நியூட்டன் கல்லூரி கல்லூரிகள் கல்லூரிகளைப் போல கல்வி நிறுவனங்களுக்கு இருக்கிறது. ஆனா அவண்ணாவிலிருந்து தொடங்கி அறிவியலின் தலையாய பாடங்கள் வரை கற்பிக்கின்ற நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் நம்மை செதுக்குவதில் இரண்டாவது பெரிய பங்கு வகிக்கின்றன.
அதனாலே தான் பெற்றோரை நாம் தேர்ந்தெடுப்பதில்லை, நாம் படிக்கின்ற கல்வி நிறுவனங்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். எது நல்ல கல்லூரி, எங்கே நன்றாக ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள், எங்கே ரிசல்ட் நன்றாக வருகிறது என்றால் ஒழுங்காக கற்பிக்கப்படுகிறது என்பதுதான் பொருள். நல்ல கல்லூரிகளை தேர்வு செய்கின்றோம். கல்வி நிறுவனங்கள் நம்முடைய வாழ்வில் உயர்நிலையை அடைவதற்கு மிகப்பெரிய காரணங்களாக இருக்கின்றன. மூன்றாவது நம்முடைய மதம், சமயம். பல பேர் மதமென் மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும் என்று வள்ளலார் பேசுவார். அதற்கு காரணம் மதம். என்னுடைய மதம் சிறந்தது, உன்னுடைய மதம் மோசமானது, அல்லது அதைவிட இது பல மடங்கு சிறந்தது என்றெல்லாம் பேசுகிற பேதங்கள் காரணமாக வருகின்ற சண்டைகளின் அடிப்படையில் வள்ளலார் அதை வெறுத்தாரே தவிர, மனித பகுத்தறிவாதிகள் சில பேர் உண்டென்றாலும், கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் உண்டென்றாலும் கூட பெருவாரியான மக்களை ஒழுங்குபடுத்துவது சமயம்தான். அவரவர் சமயம் அவரவர்கள் இரத்தத்திலேயே கலந்து அவரவர்களை உருவாக்குகிறது. எல்லா சமயங்களும் சிறந்தவைதான். எல்லா சமயங்களும் உண்மைதான் பேச வேண்டும் என்று சொல்லுகின்றன, திருடக்கூடாது என்று சொல்லுகின்றன, கொலை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்றன, அன்பு காட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றன. அப்படி சொல்லாத மதம் ஒன்று இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவரவர் எதிலே பயின்று, எதிலே பியூப்புள் இன்ஹெரிட் ரிலிஜன் என்று சொல்வார்கள். நமக்கு பிறப்பின் வழியாக தந்தை தாய் இன்ன மதம் என்றால் நாமும் இன்ன மதமாக ஆகிவிடுகிறோம். வெளியேறுவதற்கு ஒரு மனிதனுக்கு உரிமை இருக்கிறது என்பது வேறு. மதம் மிகப்பெரிய இடத்தை வகிக்கிறது. அதுபோக அதற்கு பிறகு சமூகம் ஒரு இடத்தை வகிக்கிறது, அரசு ஒரு இடத்தை வகிக்கிறது. இதில் அரசினுடைய பங்கு ரொம்ப குறைவு. டூஸ் அண்ட் டோன்ஸ், இதுதான் டூஸ். அரசினுடைய கவலை இல்லை. எதை செய்ய வேண்டும் என்று அரசு சொல்லாது, எதை செய்யக்கூடாது என்று சொல்லும். திருடினால் சிறையில் வைப்பேன் என்று சொல்லும், கலவரம் செய்பவனை சிறையில் அடைப்பேன் என்று சொல்லும், கொலை செய்பவனை தூக்கில் தொங்க விடுவேன் என்று சொல்லும். அரசு தன்னுடைய கருவியாகிய நீதிமன்றத்தின் வழியாக சொல்லும். ஆனால் அரசு என்பது what are the don'ts, எது செய்யக்கூடாது என்று சொல்வதுதான் அரசினுடைய வேலையே தவிர எதை செய்ய வேண்டும் என்று சொல்வது அதனுடைய வேலை இல்லை. அதற்கு நேர்மாறானது மதம். எதை செய்ய வேண்டும் என்று அது சொல்லும். இன்னதை செய்தால்தான் இறைவன் உன்னை ஏற்பான், பின்னால் உனக்கு வீடு பேறு கிடைக்கும், அல்லது தீர்ப்பு நாளில் நீ இறைவனால் ஏற்கப்படுவாய் என்றெல்லாம் எல்லா மதங்களும் பேசுகின்றன. ஆகவே பெருவாரியான மனிதர்கள் மதத்தின் காரணமாகத்தான் ஒழுங்குபடுகிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. நாகப்பட்டினத்திலே ஒரு இரநூறு போலீஸ்காரர்கள் இருப்பார்கள், ஒரு லட்சம் மக்கள் இருப்பீர்கள். இருநூறு போலீஸ்காரர்களால் ஒரு லட்சம் மக்களை கட்டுப்படுத்த முடியாது. தொண்ணூற்றி ஒன்பதினாயிரத்தி சொச்சம் பேரும் இயற்கையாகவே இயல்பாக ஒழுங்காக இருக்கிறார்கள். அவர்கள் பிறப்பிலேயே கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறார்கள். பெண்கள் வீதியிலே நடமாட முடிவதற்கு காரணம் கடவுளை பற்றிய அச்சமும் இத்தகைய தவறுகளை செய்தால் தண்டிக்கப்படுவோம் என்கின்ற மக்களின் பயமும் தான் காரணம்.
அயோக்கியன், ரவுடி, கொலைகாரன் இவர்களெல்லாம் போலீஸ்காரனுடைய எண்ணிக்கையை விட குறைவாக இருந்தால்தான் போலீஸ்காரனால் கட்டுப்படுத்த முடியும். இருநூறு போலீஸ்காரனை விட ரவுடிகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் போலீஸ்காரன் கட்டுப்படுத்தி விடுவான். ஒரு லட்சம் பேரை கட்டுப்படுத்த போலீஸ்காரனால் முடியாது. ஒரு லட்சம் பேர் இயற்கையாகவே நமக்குள் ஒரு ஒழுங்கு, பிறப்பின் காரணமாக, நம்முடைய பிறப்பு, வளர்ப்பு, கல்வி, மதம் இவற்றின் காரணமாக நாம் இயற்கையாகவே ஒழுங்காக இருக்கிறோம். ஒருவன் பணத்தை வைத்து விட்டு போனால், ஐயா பர்சு வைத்து விட்டு போகிறீர்களே என்று சொல்வதற்கு காரணம் அது பிறப்பிலேயே இருக்கிறது. ஆகவே பெருவாரியான பேரை, இவ்வளவு கோடி பேரை ஒழுங்குபடுத்துவதற்கு வெறும் போலீஸ் ஸ்டேஷன்களால் முடியாது, முடியவே முடியாது. ஒரு மாநிலத்தில் கலவரம் ஏற்படுகிறது என்றால் ஒரு லட்சம் ஒரு லட்சம் இராணுவ வீரர்களை கொண்டு வந்து காஷ்மீரிலே குவித்துக் கொள்ள முடிகிறது. அசாமிலே ஐம்பதனாயிரம் இராணுவ வீரர்களை வைத்துக் கொள்ள முடிகிறது. இந்தியா பூராவும் கலவரமானால் எத்தனை இராணுவ வீரர்களை கொண்டு வந்து வைத்துக்கொண்டு எத்தனை மாநிலங்களை நீங்கள் கட்டுப்படுத்துவீர்கள்? ஆகவே நம்முடைய கருத்தால் அவர்களை மாற்றி அவர்களை கட்டுப்பட வைப்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க முடியுமே தவிர, அதுதான் நடக்கக்கூடியதே தவிர முழு அளவிற்கு வன்முறையின் மூலம், இராணுவத்தின் மூலம், போலீஸின் மூலமே மக்களை கட்டுப்படுத்த முடியாது. ஆகவே பிறப்பிலேயே இவர்களை பெற்றோர் ஒழுங்குபடுத்துகிறார்கள், கல்வி நிறுவனங்கள் ஒழுங்குபடுத்துகின்றன, அதுபோக மதம் ஒழுங்குபடுத்துகிறது, அதுபோக சமூகம். ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன், சமூகம் நம்மை பழிக்கும் என்கின்ற அச்சம் நமக்கு எப்பொழுதும் இருக்கும். நாம் எப்பொழுதும் ரொம்ப ஞாபகமாக இருப்போம். தவறு செய்துவிட்டால் கூட அந்த தவறு சமூகத்திற்கு தெரியக்கூடாது என்று நாம் கருதுவதற்கு காரணம் அவர்கள் பழிப்பார்கள், மதிப்பை இழந்து விடுவோம் என்பதுதான். மனிதனுக்கு இருக்கிற பெரிய உந்து ச உந்து தன்மை அவனுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்வதில் அமைந்திருக்கிறது என்று தான் எனக்கு தோன்றுகிறது. அதனாலே தான் வள்ளுவர் புகழுக்காக ஒரு தனி அதிகாரம் படைத்தார். ஆனால் புகழை இவர்கள் சரியாக அறிந்து கொள்வதில்லை என்பது வேறு. ஒரு மனிதன் நம்முடைய பெயரை யாராவது ஒலிக்க கேட்டால் ஏதோ சொல்லுகிறார்களே என்று காது கொடுத்து கேட்போம். நன்றாக சொல்லுகிறார்களா, மோசமாக சொல்லுகிறார்களா? நன்றாக சொல்ல வேண்டும் என்று நாம் விரும்புவோம். நல்லதோ கெட்டதோ நாலு பேர் பாராட்டும்படியாக வாழ்வது என்பது மிகப்பெரிய விருப்பம். அதனாலே இந்த சமூகமும் ஒரு பங்கினை மனித உருவாக்கத்தில் செலுத்துகிறது. அதனாலே இதில் ரொம்ப குறைவு அரசு தான். அரசு வெறும் இதை செய்யாதே, செய்தால் தண்டிப்போம், அதோடு முடிந்தது. ஆக சமூகம் என்பது நம்மை கட்டுப்படுத்துகிறது, மதம் நம்மை உருவாக்குகிறது, பெற்றோர்கள், கல்வி நிறுவனங்கள் நம்மை வடிவமைக்கின்றன. இந்த ஐந்து நிறுவனங்களும் சேர்ந்து ஒரு மனிதன் உருவாகி அதிலே மிகச்சிறந்த நிலையை அவன் அடைவானே ஆனால் அதுதான் இந்த நிறுவனங்களின் மிகப்பெரிய நோக்கம் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் வள்ளுவன் ஒன்று சொல்லுவான், கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம் என்று சொல்வான். எதற்காக நாம் கற்க வேண்டும் என்றால், கல்வி அறிவை உண்டாக்கும், அறிவு ஒழுக்கத்தை உண்டாக்கும் என்று பரிமேலழகன் உரை எழுதுவான். கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம் என்று. ஆகவே அந்த கல்வி சமூகத்தை பயன்படு பண்படுத்தக்கூடிய கல்வியாக இல்லை என்றால் பொறியியல் கற்க வேண்டும். தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டியவர்கள் மிகச்சிறந்த பொறியாளர்கள். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிங்கள கைதிகளை இங்கே கூட்டி வந்து இவர்களுக்கு ஏன் வெறுஞ்சோறு போட வேண்டும் என்று அவர்களை வேலை வாங்கி ஏதாவது ஒரு பயனான காரியத்தை செய்வோம் என்று கல்லணையை கட்டினானே கரிகால் பெருவளத்தான். அது ஒரு பெரும் செயல். அன்றைக்கு பொறியியல் வளர்ந்திருப்பதனுடைய அடை வளர்ந்திருந்ததனுடைய அடையாளம் சொல்லுகிறேன். கல்லணை கட்டி ரெண்டாயிரம் ஆண்டுகளாகிவிட்டது. இன்றைக்கும் மதகுகள் ஒழுங்காக மூடி திறக்கின்றன. இன்றைக்கும் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் சமூகத்திற்கு மிகப்பெரிய அளவிற்கு அந்த கல்லணை பணியாற்றி வந்திருக்கிறது. அப்படியானால் நம்முடைய பொறியியல் அறிவு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிறந்திருக்க வேண்டும். ஆனால் நவீன அறிவை நாம் வெள்ளைக்காரனின் வழியாகத்தான் பெற்றோம். ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக, ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழர்கள் சோழ பேரரசை இழந்துவிட்ட பிறகு ஒரு இருண்ட காலம் தமிழகத்துக்கு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டது. அப்பொழுது எல்லா வளர்ச்சிகளும் குன்றி போயின. பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் எல்லாவற்றிலும் ஒரு சமத்துவம் ஏற்பட்டது. வெள்ளைக்காரனால் நாம் நடைந்த நன்மை, முன்பு பிராமணர்கள் கற்க வேண்டும், மற்றவர்கள் கொஞ்சம் பேர் கற்கலாம், மற்றவர்கள் கற்க தேவையில்லை, மண்வெட்டி பிடித்தால் போதும் என்கின்ற நிலையிலிருந்து பிறந்த எவனும் கல் பிறந்த எவனுக்கும் கல்வி உண்டு, கல்வியில் சமத்துவம் உண்டு, பள்ளிக்கூடத்தில் பேதங்கள் கிடையாது என்கின்ற நிலையை வெள்ளைக்காரன் தான் முதல் முதலாக கொண்டு வந்தான். ஆகவே இந்த மேலோன் கீழோன், மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பதை முதலில் தகர்த்த இடம் கல்விக்கூடம். அப்படி தகர்ப்பதற்கு காரணமாக இருந்தவன் வெள்ளைக்காரன். இப்பொழுது இயல்பாகிவிட்டது. ஆகவே ஒன்று சொல்லுகிறேன், இந்த அது அது மட்டுமல்ல, நம்முடைய ரயில் போக்குவரத்துக்கள் இவற்றிலெல்லாம் நம்முடைய தீண்டாமை ஒழிந்து சமத்துவம் ஏற்பட்டது. வள்ளலார் போன்றவர்கள் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்பெரியும் இடமன நான் தேர்ந்தேன் அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் செய்திட என் விளைந்ததாலோ என்று அவர் பேசுகிற போது, எவன் பேதங்கள் இல்லாமல் எல்லா மனித உயிர்களையும் சமமாக கருதுகின்றானோ அவனுடைய திருவடிக்கு சேவை செய்ய என்னுடைய மனம் விளைந்தது என்று சொல்வார். இறைவனுக்கு சேவை செய்ய விளைந்தது என்று சொல்ல வேண்டிய அந்த மகான் பேதமில்லாமல் நடந்து கொள்ளுகின்ற மனிதர்களுடைய திருவடிக்கு சேவை செய்ய என்னுடைய மனம் விளைந்தது, என் மனம் விளைந்ததாலோ என்று சொல்வார். ஆகவே இவையெல்லாம் மகான்களின் கனவாக இருந்தது. வெள்ளைக்காரன் உண்டாக்கிய கல்வி நிறுவனங்களும் ரயில்வே போன்றவையும் அந்த பேதங்களை ஒழித்து இயல்பான நிலைக்கு நம்மை கொண்டு செலுத்தின என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், கல்வி வளர்ந்த ஒரு சமூகத்தில் ஒரு பொது கொள்கை என்பது பாம்பு தின்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டம் நமக்கு என்கின்ற பழமொழி ஒவ்வாதது.
மரக்கறி உணவு சிறந்தது என்றால் பாம்பு தின்கின்ற ஊரிலும் சிறந்தது, மற்ற ஊரிலும் சிறந்தது. இல்லை தின்ன வேண்டாம் என்றால் விட்டு விடுவது என்பது. ஆனால் பெருவாரியான பேர் எதை கொள்கிறார்களோ அதை நானும் கொள்வேன். எல்லோரும் அயோக்கியனாக இருந்தால் நானும் அயோக்கியனாக இருப்பேன். முந்தி இருந்த மந்திரியெல்லாம் காசு வாங்கி பெருவாரியாக சேர்த்து விட்டால் நானும் வாங்குவேன் என்கின்ற அந்த பாங்கு, அந்த பழமொழி சிறந்ததல்ல.
சாதலின் இன்னாத தில்லை இனிததுவும் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விடத் துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விடத் துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிததுவும் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிததுவும் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிததுவும் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிததுவும் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிதத்துவம் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிதத்துவம் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிதத்துவம் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிதத்துவம் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிதத்துவம் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. சாதலின் இன்னாத தில்லை இனிதத்துவம் ஈத லியையா கடை முயூவ விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது.